இவ்வளவு நாள் வாழ்கிற வாழ்க்கை வந்து நம்ம எண்ணங்களாலும் போராடிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் வாழவே ஆரம்பிக்கிறோம். இதுவரை வந்த ஞானிகள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஞானம் பெற்றால் எப்படி இருக்குங்கிறத அவங்கவுங்க ஆங்கிள் சொல்லிட்டாங்க. யாருமே ஞானம் பெறுவதற்கு என்ன பண்ணணும்னு யாருமே சொல்லலை. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். ஐயா வந்து இப்போ பேசக்கூடிய இந்த உரை வந்து தன்னுடைய நாற்பது ஆண்டு கால தேடுதலில் தான் பெற்ற ஞானத்தை வந்து எளிமைப்படுத்தி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம அனைவருக்குமே நாற்பது ஆண்டுகள் மீதியாகுது. நாற்பது ஆண்டு தேடி எவ்வளவோ கஷ்டப்பட்டு எல்லா கார்னர் எங்கெங்கெல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் நம்மளால் ஞானம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு எல்லாம் தேடி கடைசியாக தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதில் ஞானமடைந்தார். பதினெட்டு வயதில் தொடங்கிய தொடக்கம் ஐம்பத்தி எட்டாவது வயதில் ஞானமடைஞ்சிருக்காங்க. அதை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி நமக்கு வந்து ஈஸியாக நம்ம இந்த ஞானத்தை பெறும் அளவுக்கு நமக்கு வந்து விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இதுவரை எத்தனையோ ஞானிகள் வந்தாங்க, அவங்க நிறைய உபதேசங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதை கேட்டு மற்றவர்களால் ஞானம் பெறுவது என்பது எங்கோ ஒரு சிலர் தான் அடைஞ்சிருக்காங்க, எல்லாத்துக்குமே சாத்தியமாகல. என்ன காரணம்? ஒரு சின்ன உதாரணம் ஒன்று. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சேலத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க. நீங்கள் வந்து கேட்குறீங்க சேலத்துக்கு எப்படி வர்றதுன்னு சொல்லி கேட்குறீங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, சேலம் ரொம்ப சிறப்பான ஊர், அங்கே வந்து ஏற்காடு இருக்குது, சில்லுன்னு இருக்கும், சின்ன மலை தான், ஆனால் அவ்வளோ சில்லுன்னு இருக்கும், இடம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டது சேலத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சேலத்தினுடைய சிறப்பை பற்றி பேசுகிறாங்க. அடுத்து இன்னொருத்தர் போய் கேட்குறீங்க, எங்க சேலம் போகணும் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க வந்து சேலத்தில் தான் மேட்டூர் இருக்குது, மிகப்பெரிய டேம், காவிரி ஆறு வந்து மேட்டூரில் மூலமாக வருது அப்படின்னு சொல்லி அதை பற்றி பெருமையை சொல்கிறாங்க. நீங்கள் அதையும் கேட்டுட்டீங்க. இன்னொருத்தர் போகிறீங்க, நான் சேலத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க வந்து சேலம் வந்து மாம்பழத்துக்கு சிறப்பான ஒரு ஊர், அங்கே சேலத்து மாம்பழம் தித்திக்கு மாம்பழம் சொல்லி மாம்பழத்தை பற்றி சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கின சேகரிப்பை வச்சுட்டு நீ என்ன பண்ணுறீங்க, சொல்ல வரீங்க ஏற்காடு எங்கே இருக்குது, ஏற்காடு மாதிரி ஏற்காடுன்னு கூட பேர் தெரியாது, அது எப்படி இருக்குது, மாம்பழம் எப்படி இருக்கும், மேட்டூர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ அவங்கவுங்க ஃபீல் பண்ணதை ஒருத்தர் வந்து ஏற்காடு சிறப்பை சொல்றாரு, ஒருத்தர் மேட்டூர் சிறப்பை சொல்றாரு, ஒருத்தர் மாம்பழத்தோட சிறப்பை சொல்றாரு. ஆனா யாருமே சேலத்துக்கு வழிகாட்டவே இல்லை. நம்ம என்ன பண்றோம், அவங்க எதை ஃபீல் பண்ணாலும் அதை நம்ம ஃபீல் பண்ண முடியுமா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்ப எப்ப நம்ம சேலத்துக்கு வர்றது? இது மாதிரி தான் இதுவரை வந்த ஞானிகள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஞானம் பெற்றால் எப்படி இருக்குங்கிறத அவங்கவுங்க ஆங்கிள் சொல்லிட்டாங்க. ஞானம் பெற்றால் நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத அவங்கவுங்க ஆங்கிள் சொன்னா அது அந்த ரிசல்ட்டை வச்சு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே ஞானம் பெறுவதற்கு என்ன பண்ணணும்னு யாருமே சொல்லலை. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, நீங்க சேலத்துக்கு போகணுங்கிறீங்க, அவர் வந்து ரூட் மேப்பை உங்களுக்கு கொடுத்துட்டாரு, இதுதான் சேலத்துக்கு. யார் உங்களுக்கு சரியான வழிகாட்டிங்கிறவர் யாருங்க? ரூட் மேப் கொடுத்தவர் தான் சரியான வழிகாட்டி. ஏற்காடை பத்தி பேசுனவர் வழிகாட்டியா? மேட்டூர் பத்தி பேசுனவர் வழிகாட்டியா? மாம்பழத்தை பத்தி பேசுனவர் வழிகாட்டியா? கிடையாது. ஆனா என்ன ஆகுது, நாம அதை வச்சு தேட ஆரம்பிக்கிறமே தவிர நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஒரே ஒருத்தர் தான் இது இங்க இருக்குது, இதுதான் ரூட் மேப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. நீங்க வந்து சேலத்தை என்ஜாய் பண்ணலாம். ஒருத்தர் ஏற்காடு என்ஜாய் பண்ணாரு, ஒருத்தர் மேட்டூர் என்ஜாய் பண்ணாரு, ஒருத்தர் மாம்பழத்தை என்ஜாய் பண்ணாரு. நீங்க வாங்க, ஒட்டுமொத்தையும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். அது நம்முடைய ஆங்கிள் என்ஜாய் பண்ணலாம். அப்போ வந்து நமக்கு நமக்கு தேவை ரூட் மேப் தான் தேவை. இப்போ ரூட் மேப் கொடுத்தவர் தான் யாருங்க? சரியான வழிகாட்டி. அதுபோல ஸ்ரீ பகவத்தையா அவர்கள் ஒண்ணுதான். அவங்க மற்றவங்களெல்லாம் குறை சொல்ல வரல, அவங்களுக்கு சொல்ல முடியல, ஆனா சிறப்பை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க எல்லாருமே. ஐயா ஒண்ணுதான், ஞானம் அடைவதற்கு என்ன பண்ணணும், அது என்ன அங்க இருக்கு எப்படிங்கிறத சொல்றாரு. அப்படி ஒரு வழிகாட்டக்கூடியவர் இப்பதான் வந்திருக்காரு. ஏன்னா அவரு நாற்பது வருஷம் என்ன பண்ணிட்டாரு, அங்க இங்க தேடி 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 அலைஞ்சி அவங்க ஐயா இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, சேலம்னா ஏற்காடு, மாம்பழம், மேட்டூர்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து அது மாதிரி தேடி அலைஞ்சி கடைசியா இவராவே கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சுதான் நாம யாருக்கும் இப்படி சொல்லிடக்கூடாது, அவங்கள அலைய விட்டுறக்கூடாது, நம்ம கரெக்டான ரூட் மேப்பை கொடுத்துடணும் அப்படின்ட்டு இவர் ஆராய்ச்சி பண்ணி கரெக்டான ரூட் மேப் கொடுத்துருக்காரு. வந்துட்டு அப்புறம் என்ன ஆயிடுவீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க, அவர் ரூட் மேப்பை கொடுத்து நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க பல பேருக்கு நீங்களும் ரூட் மேப் கொடுக்கலாம். நீங்க யார்ட்டையும் இந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க, அங்க ஏற்காடு எப்படி இருக்கும், மேட்டூர் எப்படி இருக்கும் நீங்க சொல்ல மாட்டீங்க. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, நீங்களும் ரூட் மேப் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க யார் இருந்தாலுமே. அதுபோல ஞானத்திற்கு வழிகாட்டியவர் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள். இது நான் சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன் நான். ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து ஓசோ, ஜே கே, ரமணர் எல்லாத்துலையும் தேடி ஞானத்தினுடைய சிறப்பை பற்றி மட்டுமே அவங்க சொல்லிட்டாங்க. அது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. யாருமே அதுக்கான வழியை காட்டாம விட்டாங்க. அந்த வழியை காமிச்சு கைப்பிடிச்சு கூட்டு வந்தவர் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். அந்த வகையில் நாம் எல்லாருமே பாக்கியவான்கள். நீங்க வந்து இந்த ஒரு வகுப்பை முழுவதும் உள்வாங்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஞானத்துக்கு பிறகுதான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம். அது வரையும் நம்ம வாழ்றதே இல்லை. ஞானம் கிடைத்தவர்கள் தான் முழுவதுமாக வாழ்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. என்ன இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் திடீர்னு சொல்லிட்டீங்க. ஆமா, இவ்வளவு நாள் வாழ்ற வாழ்க்கை வந்து நம்ம எண்ணங்களாலும் போராடிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் வாழவே ஆரம்பிக்கிறோம். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. திருக்குறள். ஒரு பொழுதும் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாதவங்க கருதுவ கோடியும் அல்ல, எண்ணங்களால ஒரு கோடி எண்ணம் இல்ல, பல கோடி எண்ணங்களால வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நிதர்சனமா வாழவே இல்லை. அது நிதர்சனமா வாழணும்னா அந்த ஞானம் வேணும் நமக்கு. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்ப கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.